Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் மூத்த பத்திரிகையாளர் திரு சரவண ராஜேந்திரன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்போ விண்வெளி வீராங்கனை sunita williams வந்து ஒரு தனியார் ராக்கெட் மூலமாக விண்வெளிக்கு சென்றார். அவர் திரும்புவதில் பலவிதமான சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது. மூன்று மாதத்தை தாண்டி அவர்கள் விண்வெளியில் இருக்கிறார். அவர் எப்படி வந்து திரும்ப இருக்கிறார், அவருடைய அவருடைய பாதுகாப்பு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி உள்ள செய்திகள், அண்மை செய்திகளை அறியத்தார்.
Arivuchudar பார்வையாளர்கள் அனைவருக்கும் சரவண ராஜேந்திரன் வணக்கங்கள். தொடர்ச்சியா காணொலிகள் பார்த்துட்டு இருக்கீங்க. வரலாறு தொடர்பானது, அறிவியல் தொடர்பானதும் இடையில ரெண்டு காணொலி வந்துச்சு. இது மூணாவது காணொலி, எதிர்காலத்தை பத்தி. இந்த காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி அந்த எருமை மாடுகள், அது ஒரு படித்த ஒருத்தர் வந்து மெத்த படித்தவர், அவரு நீங்க பசுமாடை வந்து நம்ம மண்ணுக்கானது இல்லை அப்படின்றீங்க, அது உங்களுக்கு ஒரு வெறுப்பு ஒரு குறிப்பிட்ட மதத்து மேல அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவர் பெரிய படிச்சவர், வாட்ஸ்அப்ல சொன்னாரு. அதற்கான பதில் வந்து பதில் சுருக்கமா தந்து அதுக்கப்புறம் இதுக்கு போறேன். பசுமாடு நம்ம மண்ணுக்கு உள்ளது இல்லை. இதுக்கு சான்று வந்து மாடு. பொதுவா பசுமாடு நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து ஓடுற தண்ணியை குடிக்கும், தெளிவான நீரை குடிக்கும். ஆனா இந்திய தீபகற்பம் முழுவதுமே குளம், குட்டை, ஏரி இந்த மாதிரி தேங்கி நிற்கிற பெரிய பெரிய சிறிய நீர் தடங்கள் தான் உண்டு. பொதுவா அதிகமா குட்டைகள் வந்து நிறைய இருக்கும். குட்டைகள் நீர் கர கலங்கி இருக்கும். இந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அது எருமைகள் பாருங்க, அது எந்த குட்டையிலும் போய் அது பாட்டு கம்முன்னு விழுந்துரும், நல்லா தண்ணி குடிக்கும். அது வந்து அடம்லாம் பிடிக்காது, சுத்தமான தண்ணி வேணும். சரி, இப்ப பசுமாடு எதுக்காக நம்ம மண்ணுக்கானது இல்லை அப்படின்றனா, ஸ்டெபி புல்வெளி, மத்திய ஆசியா புல்வெளி மிகுந்த பகுதி. மத்திய ஆசிய புல்வெளி மிகுந்த பகுதினா ஒரு சின்ன ஏரியான்னு சொல்ல முடியாது. அதாவது இந்தியா மாதிரி கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு மடங்கு மிகப்பெரிய நிலப்பரப்பு தான் புல்வெளி பகுதி, ஸ்டெப்பி புல்வெளி பகுதி. இந்த புல்வெளி பகுதி வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வனங்கள்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஃபுல்லா புல்லுதான். அப்ப அங்க மழை பெஞ்சா வந்து தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும், புல்லோட மேல நிற்கும். அப்ப அந்த களங்கள் இருக்காது, உங்களுக்கு தெரியும். புல்தரை மேல தண்ணி நின்றுச்சுன்னா தெளிவா இருக்கும். ஸோ அப்ப அங்க உள்ள விலங்குகள் வந்து அந்த தெளிவான நீரை குடிச்சு குடிச்சு அது வந்து அதுக்கு பழகிருச்சு, அடாப்ட் ஆகிடுச்சு. அது மரபணு மரபணு என்ன கொடுத்ததுன்னா தொடர்ச்சியா தெளிவான நீரை தான் குடிக்கணும் அப்படின்ற ஒரு அந்த மரபணு படிமத்தை வந்து பரிமணிச்சு எல்லா தலைமுறைக்கும் அனுப்பிக்கிட்டே இருக்கு, அதாவது பசுமாடுகளுக்கு. ஸோ அதனால தான் நம்ம ஊர்ல உள்ள பசுமாடுகள் கூட கலங்கின தண்ணியோ குட்டை நீரையோ குடிக்காம ஓடுற தண்ணியும் தெளிவான தண்ணியும் குடிக்கும். ஆஹ் இதுதான் முக்கியமான சான்று. ஆஹ் சான்றுகளோட சொல்லியிருக்கேன். சரி, இப்ப காணொலிக்கு வருவோம்.
அந்த பசுமாடு என்பது ஆரியர்கள் வந்து மத்திய ஆசியாவிலேருந்து ஸ்டெப்பி புல்வெளியிலிருந்து இந்தியா பக்கம் உள்ள வரும்போது அவர்கள் ஆடு மாடுகளைத்தான் ஓட்டி வந்தார்கள். அந்த மாடு தான் பசுமாடு. அதை பற்றி தான் நீங்கள் தெளிவாக பேசியிருந்தீங்க.
ஆமா ஆமா, அந்த இதுதான் விளக்கம். அது மெத்த படித்தவர் இதை கேட்டாரு, அவருக்கான பதில் தான் இது, அனைவருக்குமான எடுத்துக்கலாம். இப்ப நம்ம கான்செப்ட் இந்த காணொலிக்குள்ள போவோம். வில்பர் பூச்சி சுனிதா வில்லியம் ஜூன் ஆறாம் தேதி ஸ்டார் லைனர் விண்கலத்துல பன்னாட்டு விண்வெளி நிலையத்துக்கு போறாங்க. மொத்தம் ஒரு ஆறு நாள் பயணமா தான் போறாங்க. ஜூன் ஆறாம் தேதி போயிட்டு பதிமூணு பதினாலுல மீண்டும் பூமிக்கு வர மாதிரி தான் போனாங்க. ஆனா சிக்கல் என்னன்னா, அவங்க புறப்படுறதுக்கு முன்னாடி ஹீலியம் வாயு கசிவு ஏற்பட்டுச்சு. ஒரு தடவை ரெண்டு தடவை மொத்தம் அஞ்சு தடவை அந்த வாயு கசிவு பிரச்சனை வந்ததுனால அவங்களுடைய பயணம் வந்து ரத்து பண்ணிட்டாங்க. அவங்க மீண்டும் பூமிக்கு வர வேண்டாம்ட்டாங்க. அந்த விண்கலம் வந்து நல்ல முறையில அவங்களை ஏற்றாமலேயே ஏழாம் தேதி அழகா நிவாடா நியூ மெக்சிகோல தரை இறங்கிருச்சு. நிவாடா பாலைவனத்துல தரையிறங்கிருச்சு அவங்கள ஏற்றாமலேயே. இப்ப இன்னைக்கு நம்ம பேசுறதுக்கு காரணம் ரெண்டு, ஒண்ணு தனியார் மயத்தோட பாதிப்பு, இன்னொன்னு வந்து விண்வெளியில அவங்க அவங்க என்னென்ன சிக்கல்களை வந்து எதிர்நோக்குவாங்க. ஸ்டார் லைனர் நல்லா தெரியும், புறப்படுறதுக்கு முன்னாடியே மூணு தடவை ரத்து பண்ணாங்க. பொதுவா இது வந்து மே மாசம் ரெண்டு தடவை ஏவுறதுக்கு தயாராகி இவங்கெல்லாம் ஏறி உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்த பிறகு சில எரிவாயு பிரச்சனைகளை அவங்கள மீண்டும் இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் போயிங் நிறுவனம் வந்து அதெல்லாம் சரி பண்ணி ஒரு வழியா அனுப்பிட்டாங்க. அனுப்பி பன்னாட்டு விமான நிலையத்துல மன்னிக்கணும், பன்னாட்டு விண்வெளி நிலையத்துல போய் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்துட்டு புறப்படும் போதுதான் இந்த சிக்கல் வருது. இப்ப அவங்க அங்க இருக்கிறாங்க. அங்க வில்லியம் புச்சும் சுனிதா வில்லியம் இவங்க ரெண்டு பேரும் தனிமையில இருக்கிறாங்க. அவங்க என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்க? ஏன்னா பொதுவாகவே இங்க நம்ம பார்க்கிறோம், என்வாயர்மெண்ட் நம்மளை சுற்றி உள்ளது. நம்ம என்னதான் ஒரு ரூமுக்குள்ள தாழ்பால் போட்டு இருந்தா கூட அந்த பூமியோட என்வாயர்மெண்ட் வந்து நமக்கு அக்செப்ட் ஆகும். ஒண்ணு காற்று, ஈர்ப்பு விசை, இதர ஓசைகள் எல்லாமே நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். ஆனா அங்க வந்து இது அத்தனையுமே ஜீரோ. அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் செயற்கையா கொண்டு போய் சப்ளை பண்ண சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. உணவெல்லாம் இருக்குது. நிசப்தமான சூழல். நிசப்தமானனா சவுண்டு, ஜீரோ சவுண்டு தான். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய இதய துடிப்பு கூட ஒரு பயமுறுத்துவது மாதிரி கேட்கும். அதெல்லாம் ஃபேஸ் பண்றது அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருப்பாங்க. தனிமையில அங்க இருக்கணும். உணவு உணவு அவங்களுக்கான உணவு வந்து பேக்கிங் பண்ணி எல்லாமே கொண்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கு மூணு வேளை என்னென்ன சாப்பிடணும், நம்ம பூமியில இருக்கிற மாதிரி எல்லாம் பசி இல்லை அதனால பிறகு சாப்பிட்டுக்கிடுவோம் அந்த மாதிரி அங்க இருக்க முடியாது. ஏன்னா அங்க உள்ள சூழ்நிலை ஆஹ் சுழியம் கிராவிட்டி, அதாவது சுழியம் புவியீர்ப்பு விசையில வந்து அவங்க உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால சரிவிகித உணவு வந்து பசி இருக்கோ இல்லையோ அவங்க எடுத்துட்டு தான் இருக்கணும். ஏன்னா ஜீரோ கிராவிட்டியில அந்த இதயம் வந்து ரத்தத்தை பம்ப் பண்ணும். பம்ப் பண்ணும்போது நம்ம தரையில இருக்கிறோம், அப்ப ரத்தம் வந்து நம்ம இதயம் பம்ப் பண்ணுது, கீழே இருந்து மேலே போகுது, அப்போ ஒரு ப்ரெஷர் வரும். அதாவது இதயம் வந்து பம்ப் பண்ணி மேலே ஏத்துறதுக்கு கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி கீழே அனுப்புறது ஈஸியா இருக்கும். ஏன்னா கீழே கிராவிட்டினால கொஞ்சம் ஆற்றல் தான் தேவைப்படும். ஆனா மேலே ஏற்றுறதுக்கு வந்து ஆற்றல் அதிகம். ஆனா கிராவிட்டி இல்லாத இடத்துல அப்படி கிடையாது. இதயம் ரத்தத்தை எல்லா ரெண்டு சுழற்சிக்குமே அதிக ஆற்றலை வந்து செலவழிக்கும். அதனால அதுக்கேற்ற அவங்க வந்து ஆகாரம் எடுத்துக்கணும், உணவு எடுத்துக்கணும். இந்த பிரச்சனை இருக்குது. இன்னொன்று வந்து தனிமை. டெய்லி வந்து பூமியில இருந்து நாசா ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்களே அதை ஆஃப் பண்ணா கூட அவங்களுக்கு வந்து அந்த கம்யூனிகேஷன் ஆஃபா இருக்கும். ஆனா கீழே இருந்து அதை மானிட்டர் பண்றதுக்கான எல்லா ஃபெக்காலிட்டி இருக்கு. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு தனிமை உணர்வு பாதிப்பு இருக்கும். அதாவது நம்ம இப்ப சிசிடிவி கேமரா இருக்குது ஒரு நிறுவனத்துல, ஆஃப் பண்ணா கூட அங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும், ஏன்னா அந்த கேமரா இருக்குது அப்படின்னு. அங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அவங்களுக்கு தெரியும், ஓ பூமியில இருந்து எங்களே வாட்ச் பண்ணிட்டு இருக்குங்க அப்படின்னு. பட் அதெல்லாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி என்வாயர்மெண்டா மாத்திடுவாங்க. அதுக்காக அவங்களுக்கு வந்து இங்கே பயிற்சி கொடுத்துருவாங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு இதை வந்து ஒரு பாதுகாப்பு சேஃப்டி உணர்வா மாத்திருப்பாங்க. ஓ, நானு என்னை வாட்ச் பண்றேன், என்னை பாதுகாப்புக்காக வாட்ச் பண்றாங்க அப்படின்ற ஒரு இது. நம்ம இதை சாதாரண எடுத்துக்கிடுவோம். ஆனா இதை பழக்கப்படுத்துறது கூட அவங்க கிட்டத்தட்ட ஆறு மாச பயிற்சி கொடுக்குறாங்க. அதாவது என்னை வந்து இரவு பகலும் ஒருத்தங்க வாட்ச் பண்றாங்க, அது என்னுடைய பாதுகாப்புக்காகத்தான். நம்ம வந்து இதை சர்வசாதாரணம் சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா இதை வந்து அவங்க ஆஹ் யாருமே இல்லாத சூழல்ல அதை உணர்றதுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. இது எல்லாம் கடந்துதான் அங்க போய் இருக்கிறாங்க. சரி, எதுக்காக அங்க போறாங்க? ஆஹ் நிறைய கேள்வி உண்டு. இப்ப தெரியும், ஏதாவது அறிவியலாளர்களுக்கும் இது தொடர்பா படிச்சவங்களுக்கு தெரியும், விண்வெளிக்கு போறாங்க, விண்வெளி பார்த்து ஆய்வு செய்யறதுக்கு. ஆனா சிலவங்க கேள்வி கேட்பாங்க, அங்க போய் தான் ஆய்வு செய்யணுமா? இப்பதான் எவ்வளவு நவீனம் வந்துருச்சு, எத்தனையோ டெலஸ்கோப் வந்துருச்சு, இப்ப வந்து
இது வந்து பன்னாட்டு விண்வெளி ஆய்வு மையம். அது இதுல வந்து பல நாட்டு விண்வெளி வீரர்கள் வந்து தங்கியிருப்பாங்கல்ல.
ஆமா
இப்ப இவங்களோட வேறு நாட்டினுடைய விண்வெளி வீரர்கள் இருக்காங்களா sunita williams கூட?
ஆமா அவங்களோட ரஷ்யாவை சேர்ந்தவங்க, அமெரிக்காவை சேர்ந்தவங்க, அதுக்கப்புறம் ஜெர்மன், பிரிட்டிஷ், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா அது தனித்தனி பார்ட் இது. பட் இவங்க ரெண்டு பேருக்கானது, அதாவது ஒருத்தவங்க அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்க அங்க போறீங்க, போய் இருந்துட்டு ஆறு நாளைக்கு வர்றீங்க. இது எதுக்கு இவங்க போனதுன்னா, இது ஒரு மாக் ட்ரில் தான். அதாவது தனியார் அமைப்பான போயிங் வந்து அவங்கதான் இவங்ககிட்ட சொல்றாங்க, நாங்க வந்து ஒரு புதுசு செஞ்சிருக்கிறோம், ஒரு தனியார் அமைப்பு முதன் முதலா எங்களோட இதுல நீங்க போயிட்டு வாங்க, ஒரு சோதனை ஓட்டம் மாதிரிதான். ஆனா சோதனை ஓட்டமாவே ஒரு அவங்களுக்கு சோதனையான ஓட்டமா மாறிடுச்சு.
இப்ப இது அரசு முறை பயணமாக அல்லது அரசினுடைய அமைப்பா இருந்தா இது வரைக்கும் நல்லா பாதுகாப்பா இருக்கும். இப்ப இதையும் வந்து தனியார் மையத்துக்கு கொடுத்து அதுவும் வந்து சரியாக செயல்படவில்லை என்பது எப்படி வந்து சில சில திட்டங்கள், சில கருவிகள், இது போன்ற சில நிறுவனங்கள் மட்டும் அரசினுடைய கட்டுப்பாட்டில் மட்டும் இருந்தாதான் அது சிறப்பா இருக்கும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லலாமா?
ஆமா, அதாவது உங்களுக்கு தெரியும், அப்பல்லோ அப்பல்லோ ஸ்க்ரூ க்ரூ போனதுல இருந்து கடைசி, அதாவது இந்த ஸ்டார் லைனர் முன்னாடி வரைக்கும் முழுக்க முழுக்க நாசா அமெரிக்க அரசோட நிறுவனம், அவங்க தான் வந்து போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க தான் அனுப்புனது. ஆஹ் சில விபத்துகள் நடந்திருக்குது, அவங்களுக்கு தெரியும். கல்பனா சாவ்லா அவங்க மரணம் அடைஞ்சது, இதெல்லாம் நடந்திருக்குது. இது செகண்டரி. ஏன்னா ஆஹ் ஆனா முதன் முதலா ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க, போயிங். போயிங் நிறுவனம், அதாவது தனியார் நிறுவனம் அப்படின்னாலே அவங்களுடைய முதல் ஃபோக்கஸ் என்னன்னா பணம். அதுதான் இப்ப வந்து தனியார், அதாவது நாசா வந்து அவங்களுடைய ஃபண்டு எதையுமே அவங்க வந்து யோசிக்க மாட்டாங்க. அதாவது ஒரு ஆய்வு பண்றோம் அப்படின்னா அரசாங்கம் ஃபண்டு கொடுக்கும், அதுக்கான முழு சுதந்திரம் அளிக்கும். ஆஹ் இந்த ஃபண்டு நீங்க ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு முழு சுதந்திரம், யாரும் தடை செய்ய மாட்டாங்க. அவங்க கேட்ட உடனே செனட் கமிட்டி வந்து ஏற்கனவே அப்ரூவ் கொடுத்துருக்கோம், அந்த ஃபண்டுல அவங்களுக்கு போய்கிட்டே இருக்கும், இவங்க செலவழிச்சுக்கிட்டு இருப்பாங்க ஆய்வுக்காக. ஆனா தனியார் நிறுவனம், தனியார் நிறுவனத்தோட முதல் பார்வையும் முழுமையான பார்வையுமே பணம், பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது போயிங் தொடர்பான ஸ்டார் லைனர் ஆய்வு வந்து அவங்களுக்கு ஃபண்டு கொடுக்கும் போதே என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, நான் இவ்வளவு கொடுக்குறேன், இதனால எவ்வளவு ரிட்டர்ன் வரும், நாளைக்கு இதை நீங்க சக்சஸா அனுப்பிட்டீங்கன்னா கவர்மெண்ட் வந்து எவ்வளவு ஆர்டர் கொடுக்கும், இதெல்லாம் ஆடிட் பண்ணி தான் அந்த ஃபண்டு ஒதுக்குவாங்க. அப்ப ஒரு ப்ரெஷர் வரும் அந்த ஆய்வாளர்களுக்கு, அதாவது அந்த சயின்டிஸ்டுக்கு ஒரு வந்து அழுத்தம் வரும். அதாவது இந்த ஃபண்டு தான் உங்களுக்கு, இதுக்குள்ள நீங்க பார்க்கணும், இதுக்குள்ள பார்க்கணும்னா இதுல நீங்க செஞ்ச பிறகு இது சக்சஸ் ஆயிருச்சுன்னா இது மாதிரி நிறைய கான்ட்ராக்ட் கவர்மெண்ட் கிட்ட வரும். அப்ப வரும் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க முழுசா செலவு செஞ்சு செலவு செய்யக்கூடாது. இந்த மாதிரி நிறைய ஆடிட்டிங் ரிப்போர்ட்ல இருக்கிறதுனால அவங்களோட ஆய்வு வந்து அழுத்தம் இருக்கும். இப்ப எடுத்துக்காட்டா ஒரு ஐந்தாயிரம் கோடி செலவழிக்கிற வேண்டிய ஒரு இடத்துல ஐந்தாயிரம் கோடி கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு ஏகப்பட்ட கண்டிஷன் போடுவாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு அந்த ஐந்தாயிரம் கோடியில ஒரு ஆயிரம் கோடி செலவு பண்றது கூட ஒரு தயக்கம் வரும். ஏன்னா அவங்க சேலரிடு பர்சன், அதுல உள்ளவங்களை வந்து அந்த அமைப்புல இருந்து போயிங்ல இருந்து சம்பளம் வாங்குறவங்க. அப்ப ஒரு அதிகமா செலவாயிட்டாலோ இல்லாது இல்லாட்டி ஒரு தோல்வி அடைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு சம்பள பாதிப்பு மட்டும் இல்லை, வேலையை விட்டு கூட தூக்குற ஒரு சூழல் வரும். தனியார்ல இவ்வளவு அழுத்தங்கள், இந்த அழுத்தங்கள்ல தான் இந்த வேலையை தொடர்ந்து செய்யறாங்க. இதனுடைய பாதிப்பு தான் தொடர்ச்சியா, அதாவது மூன்று முறை ஏவுதனை ஏவு ஏவும் போது மூன்று பழுதாச்சு, இறங்கும் போது அவங்கள கூட்டிட்டு வரும் பொழுது ரெண்டு முறை பழுதாகி கடைசியில வெறும் ஏவுகணையா வந்து இறங்கிருச்சு. இதனால போயிங் நிறுவனத்துக்கு பெரிய அழுத்தம், கிட்டத்தட்ட பதினோரு மில்லியன் லாஸ் அவங்களுக்கு. இப்ப என்னாச்சுன்னா அந்த கான்ட்ராக்டை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அமெரிக்கன் செனட்டு நாசாவும் சேர்ந்து போயிங் நிறுவனத்துக்கான இந்த ஸ்டார் லைனர் ப்ராஜெக்டான பணத்தை வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. இதை அவங்க எதிர்பார்த்து தான் செஞ்சாங்க. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃபண்டை நிப்பாட்டிடுவாங்க ஒரு அழுத்தத்துல. இப்ப உதாரணத்துக்கு இவ்வளவு சொன்னேன், இந்த அழுத்தம் வந்து இங்கே ப்ரூஃப் ஆயிடுச்சு.
இப்ப என்னாச்சுன்னா, சரி இத்தனை நாள் அவங்க போறாங்க, மீண்டும் அடுத்த வருஷம் பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி பூமிக்கு வர்றதுக்கு ஒரு திட்டம் வந்து வரை ப்ளூ பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் கெட்ட வாய்ப்பா யாரு, நம்ம எலன் மாஸ்க் அவரு தான் ஸ்பேஸ் எக்ஸ் மூலியமா அனுப்புறாரு. என்ன இவங்க போயிங் விமானம் என்ன அழுத்தம் இருந்துச்சோ அதை விட இது வந்து மிகவும் அழுத்தம் மிகுந்த ஒரு நிறுவனம். ஏன்னா போயிங் வந்து
இதுவும் ஒரு தனியார் நிறுவனம். எலான் மஸ்க் நடத்தக்கூடிய இந்த எக்ஸும் ஸ்பேஸ் எக்ஸும் வந்து தனியார் நிறுவனம் தானே?
ஆமா அதான் சொல்றேன். அதாவது போயிங் வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா இருநூறு ஆண்டுகால வரலாறு, அது தனியார் நிறுவனம் தான். ஆனா ரைட் பிரதர்ஸ்க்கு அடுத்து அவங்களுடைய ப்ரொஜெக்டை ரியாலிட்டியா கொண்டு வந்தது வந்து போயிங் விமானம். ரெண்டாம் உலக போர், முதலாம் உலக போர், அவங்களுடைய வரலாறு இன்ட்ரெஸ்டானது. அது இன்னொரு வீடியோ வேணா பார்க்கலாம், போயிங் விமானம் தனி வீடியோவா. அவ்வளவு நீண்ட வரலாறு கொண்ட ஒரு போயிங் விமான நிறுவனம் தயாரிச்சதே இவ்வளவு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குது. ஆனா ஏலன் மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் வெறும் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு உள்ளான ஒரு நிறுவனம் தான். அவன் வந்து அதாவது ஏலன் மாஸ்க் வந்து நீங்க பார்க்கலாம், கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு தடவை சின்ன பிள்ளைங்க ராக்கெட் விளையாடுற மாதிரி விளையாடுற மாதிரி இவரும் இஷ்டத்துக்கு சோதனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப நீங்க அவருடைய எக்ஸ் வலைதளத்துல போனாலே தெரியும், நிறைய சோதனை ஓட்டம் தான், மேல பறக்கும், அப்படியே வந்து இறங்கும். அவங்களுடைய ரெண்டு பேரோட நோக்கமே, அதாவது போயிங்கோட ஸ்டார் லைனர், எலன் மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ், இவங்க ரெண்டு பேர் நோக்கமே என்னன்னா கொண்டுட்டு போற விண்கலம் அப்படியே கொண்டு வந்து இறங்கிரும். உதாரணத்துக்கு நம்ம வந்து பாக்குறோம், ராக்கெட் ஏவும், அப்புறம் பாதி பாதியா எரிஞ்சு விழுகும், கடைசியில அந்த மனிதர்கள் உட்கார்ந்துற பகுதி மட்டும் விண்வெளியில போய் சேரும். வரும்போது அது அப்படியே எஜெக்ட் ஆகி ஒரு பந்து மாதிரி பூமியில வந்து விழும். அதை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா,
அதாவது கடல்ல, அதாவது கடல்ல வந்து இறங்கும், அப்படிதானே?
கடல்லையும் விழும், பூமியிலையும் விழும். இப்ப இப்ப விழுந்தது வந்து நியூ மெக்சிகோ பாலைவனத்துல.
பூமியில. ம்
அது வந்து பாராசூட்ல பத்திரமா இருந்து விழும், டம்முன்னு விழுகாது.
ம்
அதனுடைய நிறைய ஏர் பேக்கெல்லாம் இருக்கும், அந்த வசதியோட தான் இருக்கும். ஆனா இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னா, அதான் மிச்சம் பிடிக்கிறது. ஒரே ராக்கெட் தான், அந்த மனிதர்கள் அமரக்கூடிய அந்த விண்கலத்தை வந்து ஆளு, அதாவது ஜீரோ கிராவிட்டியில போய் புஷ் பண்ணிட்டு திருப்பி பூமிக்கு வந்துடும். பூமிக்கு வந்து ரீயூஸ் பண்றதுக்காக அந்த இடத்துல அப்படியே வந்து ராக்கெட் வந்து இறங்கிடும். இதுக்காக தான் சோதனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸ்டார் லைனரும் அப்படிதான், அதுக்காக தான் சோதனை நடத்தினது. ஆனா அது வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. இப்ப எலான் மாஸ்க் ஏற்கனவே செனட் வந்து பெரிய ஒரு அமெரிக்க செனட் வந்து எலன் மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ்ல அக்ரிமெண்ட் போடுறதுக்கு முன்னாடியே நிறைய விவாதங்கள் பண்ணாங்க. ஆனா எலன் மாஸ்க் எப்படி உள்ள நுழைஞ்சாருன்னா, ஒரு இப்ப ரெண்டு பேர் போட்டிடுறாங்கல்ல, ஒருத்தர் வந்து டொனால்ட் ட்ரம்ப், இன்னொன்னு கமலா ஹாரிஸ்.
கமலா ஹாரிஸ்.
டொனால்ட் ட்ரம்ப் வந்து எலன் மாஸ்க்கு ரொம்ப நெருக்கமானவர். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தொழிலதிபர். ஸோ அப்ப தொழிலதிபர் தொழிலதிபருக்கான எல்லா உதவியும் செஞ்சாரு. ஸோ அவங்க தான் கார்பரேட்டை உள்ள நுழைச்சாங்க. அதாவது கார்பரேட்டு போயிங்கையும் சரி எலன் மாஸ்கையும் சரி உள்ள நுழைச்சதுல முக்கிய பங்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப் ட்ரம்போட வசம் இருக்குது. சரி, இது அமெரிக்கா. இப்ப இந்தியாவுக்கு வருவோம். எப்படி டொனால்ட் ட்ரம்ப் எலன் மாஸ்க் அப்படின்றோம், அதே மாதிரிதான் இங்க அதானி, அம்பானி, மோடி எல்லா ப்ரொஜெக்டும் அதானி அம்பானி தான் போயிட்டு இருக்கு. அத்தனை விமான நிலையங்களும் சரி, அத்தனை போக்கு கப்பல் துறைமுகங்களும் சரி, அதே மாதிரி தரை வழி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முழுவதுமே அம்பானி கொடுக்குறாங்க. நாசாவும் ரிலையன்ஸும் டைஅப் பேச்சு நடந்துட்டு இருக்குது. நாசான்ற மன்னிக்கணும், இஸ்ரோ. அதாவது அங்க எப்படி எலன் மாஸ்க்கு உள்ள கொண்டு வந்தாரோ டொனால்ட் ட்ரம்ப், அதே மாதிரி இங்க வந்து மோடி வந்து இஸ்ரோவில் தனியார் நிறுவனத்தை உள்ள நுழைக்கிறாங்க. இதனோட பாதிப்பு வந்து இப்ப இந்த சுனிதா வில்லியம் என்ன ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தனியார் நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான திட்டங்கள்ல வந்து அறிவியல் திட்டங்கள்ல உள்ள நுழைக்கும் பொழுது பாதிப்புகள் ஏற்படும். அது மிகவும் ஆஹ் கவனமா கடுமையானதா இருக்கும். ஏன்னா சுனிதா வில்லியம், வில்மர் புச் இவங்க ரெண்டு பேருமே டிசம்பர் இருபத்தஞ்சு ப்ளூ பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் கன்ஃபார்ம் கிடையாது, கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா ஸ்பேஸ் எக்ஸ் மீண்டும் சிக்கலை வந்துச்சுன்னா அவங்க பூமிக்கு வர்றது மீண்டும் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது.
இப்போ மறுபடியும் இப்போ சுனிதா வில்லியம்ஸை அழைச்சிட்டு வரப்போகக்கூடிய விண்வெளிக்கலம் ஸ்பேஸ் எக்ஸுடையது, அது ஸ்டார்லைனருடையது. பிப்ரவரி மாதம் வந்து டென்டேட்டிவாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்களே, அந்த மாதம் அவங்கள எந்த விண்வெளிக்கலம் அழைச்சிட்டு வரப்போகுது?
அதாங்க ஸ்பேஸ் எக்ஸ், எலான் மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ். எலான் மாஸ்கோ சோதனை ஓட்டம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப எதுக்காக டிசம்பர் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வச்சாங்கன்னா, எலான் மாஸ்க் வந்து இந்த சோதனை ஓட்டத்தை சக்சஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவரு லான்ச் பண்ணி அவங்க கூட்டிட்டு வர்றதுக்கான ஒரு அவங்களுக்கு டைம் லைன் தான் கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போ ஒரு கேள்வி எழலாம், எதுக்காக நீங்க வந்து நாசாவை இவ்வளவு பெரிய ஆபத்துல சிக்கியிருக்காங்களே, நாசாவே மீண்டும் கிளம்புறாங்க அப்படின்னு. இது வந்து ஒரு சோதனை ஓட்டம் தான். அதாவது தனியார் மையத்தோட அழுத்தம், ஆஹ் செனட்டுகளுக்கு தனியார் நிறுவனங்கள் பணத்தை கொடுத்து நாசாவை நாசா வந்து நாசமாக்கிருச்சு. தனியார் உள்ள நுழைச்சி நாங்க பாத்துக்கிறோம், இனி நீ கவர்மெண்ட்டுக்கு வந்து அதிக செலவழித்து வச்சுக்கிட்டு இருக்குது, நாங்க சிக்கலா முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்ப ரெண்டு உயிரை சிக்கலை மாட்டி விட்டுருக்காங்க. ரெண்டு உயிரை சிக்கல்ல மாட்டி விட்டுருக்க நான் சொல்றது வந்து மிகைப்படுத்தப்பட்டதுதான். ஏன்னா அறிவியல் உலகம் வந்து மிக பரந்துபட்டது. அவங்க பத்திரமா இருக்கிறாங்க, பத்திரமா வருவாங்க. ஏன்னா அங்க அவங்களுக்கு அத்தனை வசதிகள் இருக்கு. வீடியோல ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி அத்தனை வசதிகள் இருக்குது. ஏன்னா சுனிதா வில்லியம் வந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்கு இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு தெரியும். அதாவது இரண்டாவது ஸ்பேஸ்ல அதிகமா இருந்த பெண்மணி சுனிதா வில்லியம். அதனால அவங்களுக்கு அந்த எந்த ஒரு பாதிப்பு வராது, எந்த ஒரு இதுவுமே அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க, தன்னுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. என்ன இங்க உள்ளவங்க வேணா இப்ப என்னை மாதிரி சொல்லலாம், அவங்க பத்திரமா வரணும் அப்படின்னு இருக்கலாம், அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அறிவியல் வந்து அறிவியலை தான் இன்னைக்கு நம்பணும். அவங்க பத்திரமா வருவாங்க, அதுக்கான ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்குது.
இப்போ உலகம் முழுக்கவே இப்போ அவங்க வந்து பத்திரமா வந்து சேஃபாக பூமிக்கு திரும்பணும் அப்படின்னு தான் சொல்லி எல்லாருமே நினைப்பாங்க. அவங்களோட நாமும் இணைவோம். அவங்க பத்திரமா வந்து பூமிக்கு வந்து சேர வேண்டும்.
நான் சொன்ன மாதிரியே இதையும் நீங்க முழுமையா பாருங்க, மற்றவர்களுக்கும் பகிருங்க, கருத்துக்களை வந்து இதுலயே நீங்க எழுதுங்க.
தங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
நன்றி.